Udhayanidhi Stalin மேல என்ன கோபம் உங்களுக்கு?
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge. அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? சமூக நீதிக்கான கட்சின்னு சொன்னீங்க.
Udhayanidhi க்கு ஒரு பொறுப்பு கொடுத்தனால சமூக நீதிக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு?
தெரியாத மாதிரி கேப்பியே.
பத்து மாசத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வரவே மாட்டேன், இவ்வளோ சீனியர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் டபக்குன்னு வந்து உட்காந்துக்கிட்டா, மற்ற சமயத்தில் வெக்கமான சூடு சொன்ன பற்றிலாம் நீங்கள் கேட்குறீங்களே, நீங்கள் போன வருஷம் பேசுறது இந்த வருஷம் மீறுறீங்களே, அப்போ அதை நாங்கள்
ஆஹா, இவனும் சேர்ந்துட்டானே.
இப்பயும் பழைய காலம் மாதிரியே இவர் ஐம்பது வருஷம் உழைச்சிருக்காரா முப்பது வருஷம் உழைச்சிருக்காரான்னு பார்க்கக்கூடாது. கொடுத்த வாய்ப்புக்குள்ள என்ன பண்ணாருன்னு பார்க்கணும். அதுல இவர் சக்சஸ்ஃபுல்லா தெரியுறாரு.
பாண்டி செய்யறத கொஞ்சம் செம்மையா செஞ்சு விட்டுருப்பா.
காலையில பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
இன்னும் சொல்ல போனா இன்னும் முன்னாடியே அவர் ஆக்கி இருக்கணும். துணை முதல்வராக கூட இப்பயே
ஜால்ரா அடிக்கிறவங்க எப்படி வேணா அடிப்பாங்க சார். அவ்வளோ ஜால்ராக்கும் அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கும், அதனால அடிப்பாங்க.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி ஜால்ரால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு ஜால்ரா போட்டான், நானும் பொண்ணும்ல.
இந்த dmk ல இருக்கக்கூடிய பார்ட்டி ஹெட்ல இருந்து அடிமட்ட தொண்டன் இன்னைக்கு காலையில சேர்ந்தவர் வரைக்கும் எல்லாரும் udhayanidhi வாழ்கன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அப்படிதானே சொல்லி ஆகணும்.
புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும்பா, அது எப்படி அமுக்கும்பா? ஓ,
நீங்க ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கிறீங்கன்னா அந்த இன்ஸ்டிடியூஷன் எடுக்கிற எந்த முடிவாக இருந்தாலும் நீங்க டிங் டிங் அடிச்சு தான் ஆகணும். அது அப்படி இருந்தால் தான் அங்கே பிழைக்க முடியும்.
என்னை பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா? விசாரிச்சுட்டேன், அதான் அந்த பேச்சு.
சட்டப்படி சிஎம்மா இருக்கக்கூடியவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு, யாரை வேணாலும் அவர் அமைச்சராக்க முடியும்.
புதிய மூளை, புதிய மரபணு, புதிய நரம்பு வேணும்ல. நீங்க பழசுலேருந்தே திரும்ப திரும்ப கிண்டி கிண்டி ஃபர்ஸ்ட் டே இடியாப்பம், அடுத்த நாள் ஊத்தப்பம் ஊற்றி கொடுத்தீங்கன்னா மாவு அதே தானே.
Boomer boomer uncle, yes, come on come on uncle, boomer uncle, boom boom boomer.
கருணாநிதினா அவர் நூறு பர்சன்ட் ஒரிஜினல் திங்கர். அவர் பூமியிலேருந்து ஆர்கானிக்காக வந்தவர்.
அண்ணா இறந்த ஒரு பாடு சி கருணாநிதி எப்படி வந்தார்? மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா அவரை? மக்கள் அவர் தான் ஓட்டு போட்டாங்களா சிஎம்னு? அண்ணா இறக்க போறாரு தெரிஞ்சு சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு சினிமா துறையுடைய சகல வசதிகளையும் பயன்படுத்தி முதலமைச்சரானவர் தான் கருணாநிதி.
ஏண்டா இப்படி திருடி பொழிக்கிறிய?
மரியாதை மரியாதை
உனக்கு என்னடா மரியாதை?
இப்போ என்ன சொல்றாங்க, ஒன்றரை வருஷம் தான் ஆச்சு, பரவாயில்ல, இருந்தாலும் அவர் வந்து பேரன் இல்லையா, அந்த குடும்பம் இல்லையா அப்படின்னு சொன்னா பாரம் இறக்கிட்டே வந்தா
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா.
இல்ல ஒரு யங் பிளட் ஒரு டிராவிடியன் ஐடியாலஜியோட இருக்காரு, எங்கேயுமே கொள்கை மாறாம இருக்காரு.
அவர் எங்க சார் டிராவிடியன் ஐடியாலஜியோட இருக்கிறாரு? காலங்காத்தால எஞ்சு பிள்ளையார் சிலை எடுத்துட்டு போனவர் தானே சார் அவரு.
விநாயகர் சதுர்த்திக்காக தனது தாய் வாங்கி வந்த பிள்ளையார் சிலையை பார்த்து தனது மகளின் விருப்பப்படி புகைப்படம் எடுத்து அதை ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டதாக தெரிவித்துள்ளார்.
அங்கர்ல சட்ட தொங்குற மாதிரியே ஒரு உடம்பு உனக்கு. உனக்கு அப்படி என்ன புரியணும்? புரிஞ்சு என்ன செய்ய போற நீ?
ஒண்ணுமே புரியலீங்க.
என்னடா புரியல?
அதாவதுங்க,
புரிஞ்சுதான் உருப்பட்டு போயில நீ. என்ன புரியல?
நேற்று கடைக்கு போய் அல்வா வாங்கினாங்க, திருநெல்வேலி அல்வான்னு சொல்லி கொடுத்தாங்க. வந்து பொட்டலத்தை பிடிச்சி பார்த்தா அல்வா இருக்குங்க, திருநெல்வேலி காணும்.
டிராவிடியன் ஐடியாலஜின்றது இறை மறுப்பு மட்டும் இல்லை சார். டிராவிடியன் ஐடியாலஜின்றது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். அது வந்து அவருக்கே தெரியாதுன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. இப்போதான் நான் சின்ன சின்ன புக்காக படிக்கிறேன்னு அவரே சொல்லியிருக்காரு. அவர் அவர் மறுக்கலை, அவர் உண்மையை தான் பேசுறாரு.
பதில் தெரியாதவன்ட்டு கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூர்.
நீங்க நம்பர் ஒன் டுபாக்கூர், அவன் நம்பர் டூ டுபாக்கூர்.
நான் நம்பர் ஒன்னா?
இல்ல, அதுக்காகவே வாய்ப்பு மறுக்க முடியுமா? stalin மகனா இருக்கிறனாலேயே udhayanidhiக்கு வாய்ப்புகளை மறுக்க முடியுமா?
stalin மகனாக இருப்பதனால்
இதுவே நவீன தீண்டாமைன்னு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராஜீவ்காந்தி
சார் எப்படி வேணா ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால வந்து அவருக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருச்சா, எக்ஸ்ட்ராடினரி எபிலிட்டி ஏதாவது இருக்கா, ஏதாவது டிஸ்பிளே பண்ணியிருக்காரு? நத்திங் is display. எதுலுமே அவர் வந்து எக்ஸ்ட்ராடினரி கிடையாது.
நம்ம மூஞ்சி டிவியில வரும், பேப்பர்ல வரும், தமிழ்நாடு பூரா நம்ம தெரியும், நம்ம பேரு சரித்திரத்துல எழுதுவாங்கன்னு சொன்னியே, இதானா?
இப்போ லெகான் கோழிக்கும் காட்டுக்கோழிக்கும் நீங்கள் சண்டை வச்சீங்கன்னா எது சார் ஜெயிக்கும்? லெகான் கோழி ஜெயிக்காது, காட்டுக்கோழி தான் ஜெயிக்கும். நீ சின்ன வயசுலேருந்து ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி லேபில் வளர்த்து கொண்டாந்து கொடுக்குறீங்க, இது நல்லா ஓடுங்க, இதை நல்லா ஜெயிக்குங்க, இதை நல்லா ஃபைட் பண்ணுங்கன்னா இதுதானே பிரச்சனையே. இது நல்லா ஓடாதே.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?
இன்னும் போலையா? போமா பார்த்துட்டு.
இப்போ நீங்கள் கேம் பார்க்குறீங்க சார், டபிள்யூ டபிள்யூஎஃப் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். செட் பண்ண கேம்னா உங்களுக்கு பிடிக்காது, ரியல் கேமாக இருந்தால் தான் நீங்கள் ஒத்துப்பீங்க.
udhayanidhiயை கொண்டு வர்றது ஒரு
it's a setting. அது bjpக்கே தெரிஞ்சிருக்கே.
கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாத்த போறேன்.
குருநாதா, என்ன பாதி மூஞ்சிய காணா? குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
இல்ல, சேப்பாக்கத்துல நிற்கும் போது மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அமைச்சரா ஆக்கிறதுக்கு சட்டப்படி சிஎம் எல்லா உரிமையும் இருக்கு.
சேப்பாக்கில் வெற்றி அடைந்ததே வந்து அதுவே ஒரு செட்டிங் தான்.
என்னடா சொல்ற?
அங்க குஷ்பு நின்று இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க முஸ்லீம் ஓட் குஷ்புக்கு தான் வந்திருக்கும்.
அங்கே ஏன் குஷ்பு அவங்க தான் ஒரிஜினல் கண்டஸ்டன்ட், அவங்க எப்படி திடீர்னு தௌசண்ட் லைட்ஸ் போனாங்க? I don't understand.
உங்களோட விருப்பம் மேம், அது ஏதோ udhayanidhiக்காக பண்ண மாதிரி சொல்றீங்க.
ஆ உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினச்சதுல தப்பு இல்லையே? இல்லை சார், எதுக்கு? சும்மா ஒரு கிளாரிட்டிக்காக கேட்டேன்.
இது மிகப்பெரிய அதிருப்தி இருக்கு சமூகத்துலன்னு சொல்றீங்களா? லைக்
நிறைய பேருக்கு அது பிடிக்கல. நிறைய பேர் வந்து இதெல்லாம் ரொம்ப ஃபேசிசம், இது நல்லது இல்லை, இது வந்து திமுகவோட அழிவுக்கு முதல் படி அப்படிலாம் சொல்கிறாங்க.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சமூக நீதி, திராவிடியன் மாடல்னு சொல்கிறீங்க. திராவிடியன் மாடல் என்னது?
இந்த திராவிடியன் மாடல்னா அவங்க சொல்றது எல்லாருக்கும் எல்லாம்.
அண்ணா
இப்ப udhayanidhi வரனாலே
எல்லாருக்கும் எல்லாம் எங்கே கிடச்சிது? பிறப்பின் அடிப்படையில் தானே நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இது பிராமணியம் இல்லையா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்போ திராவிடனிசம் திராவிடனிசம் இவ்வளோ நாள் நீங்கள் சொன்னதெல்லாம் பிராமணிசத்தோட இன்னொரு வருஷம், அதுக்கு வேற பாயிண்ட் அடிச்சு எங்களுக்கு திரும்ப கொடுக்குறீங்களா?
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
திருவல்லிக்கேணி தொகுதி வந்து மேனேஜ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி. ஏன் ரொம்ப ஈஸினா, சேப்பாக்கம்ன்றது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், நவாபோட பேட்டை அது. And joke of jokes, Udhayanidhi Stalin என்ன கேட்டாங்க, நீங்கள் ஏங்க திருவல்லிக்கேணியை சூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால், சொன்னால் அது சின்ன தொகுதி, சீக்கிரம் கவர் பண்ணிடலான்னு சொல்கிறாரு.
No comments, simply ways.
அவரை பொறுத்த வரைக்கும் easy way out, quickest way out, பெருசாக கஷ்டப்படாமல் அழட்டிக்காமல் டபக்குன்னு போய் பவரில் உட்காரணும் அப்படின்னா.
வேர்வை இல்லாத வேலை, முதலீடே இல்லாத தொழிலு, நோகாம நொங்கு திங்கிறது.
தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். எலெக்ஷன்ல அவர் எடுத்த செங்கல் தான் மிகப்பெரிய திருப்பு முனையா.
சார் நான் நான் ஒரே ஒரு டைலாக், ஒரே ஒரு செங்கல், எல்லா இடத்துலையும் அதே ரிப்பீட், ஒரிஜினல் திங்கிங் கூட இல்லை.
ரொம்ப அம்சமா இருக்கிற, இப்படியே போ, உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. நாய் கண்டா விடவே விடாது, ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க.
ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு டைலாக் கூட பேசுறாரு, அதே டைலாக் எல்லா இடத்துலையும் பேசுறாரு. இதை போய் நீங்கள் பெருசாக திராவிடியன் மாடல்னு சொன்னீங்கன்னா வெரி ஃபன்னி, வெரி பேத்தட்டிக்.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான். இன்னும் பல பைத்தியங்கள் வேற வர இருக்கு.
இல்லாத ரிசல்ட் மூணு percent more sir.
ரிசல்ட்ஸ் கொடுத்ததுல மக்களோட கனெக்ட் ஆகுறாரு.
What result? Not even pass mark. Three பர்சன்ட்னா one digit. நீங்களே ஹைப் பண்ணிக்காது, நீங்களே அவ்வளோ நார்சிசிஸ்டிக்காக இருக்காதீங்க, பெரிய ஹீரோ நீங்களே நினச்சிக்காதீங்க.
டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
என்னோட ரைட்ஸை போய் பேசி வாங்கிட்டு வரதுக்கு உண்டான லீடர் எனக்கு வேணும்.
அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
ஒன்றுமே பேச தெரியாத, எதை பற்றியுமே அவேர்னஸ் இல்லாத, இப்போ தான் திராவிடம் நான் சின்ன சின்ன புக்காக படிக்கிறேன்னு சொல்கிறவரை நீங்கள் லீடர்னு எனக்கு கொடுத்தீங்கன்னா
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
சூஸ்.
ஒரு தக்கா பேசுறாரு, தக் லைஃப் பண்றாரு, ஒரு கேள்வி கேட்டா அப்படியே மடக்கி விடுறாரு, அவர்கிட்ட ஒரு கலைஞரோட சாயல் இருக்கு அப்படின்னு.
நிறைவா udhayanidhi stalin க்கு வாழ்த்துக்களாவது சொல்வீங்களா?
வெறுமனே மிஸ்டர் udhayanidhiக்கு வாழ்த்துக்கள். இந்த stalin, Muthuvel Karunanidhi, அப்பா பேர் போட்டுக்கிறது, அம்மா பேர் போட்டுக்கிறது, உங்களுக்கு என்ன வருத்தோ அதுக்கு உண்டான மரியாதை உங்களுக்கு. என் பேருக்கு முன்னாடி என் பேருக்கு முன்னாடிலாம் போட்டுப்பேன், அதுக்கும் சேர்த்து எனக்கு மரியாதை கொடுங்கன்னு சொன்னால்
எந்த வார்த்தையை சொல்லி முதலமைச்சரை பேச அழைப்பது அப்படின்னு நான் சிந்திச்சு பார்த்தேன்.
எதையாச்சும் சொல்லியா?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும்போது நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா?
ஆனால் அதை விடவும் அவர் விரும்பக்கூடிய, நம்முடைய முதலமைச்சர் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் என்று சொல்லி அழைக்கலாம். அதை விடவும் அவர் விரும்பும் ஒரு வார்த்தை உண்டு. நல்லாட்சி நாயகன், திராவிட மாடலின் நாயகன், இரண்டே ஆண்டுகளில் எண்ணற்ற சாதனைகளை செய்தவர் என்று என்ன சொல்லி அழைத்தாலும் அவை அனைத்தையும் விட முதலமைச்சரை ஓரளவிற்கு அறிந்தவனாக சொல்கிறேன்.